இன்னைக்கு பகவான் Ramana மகரிஷி அவர்களுடைய Ulladhu நாற்பதுலேருந்து அடுத்த செய்யுள் பார்க்க போகிறோம். Ulladhu நாற்பதுல அந்த செய்யுள் வந்து எட்டாவது செய்யுள். முதல்ல செய்யுளை படிக்கிறேன். எப்பெயரிட்டு எவ்வுருவில் ஏத்தினுமார் பேருருவில் அப்பொருளை காண்வழியதாயினும் அம்மெய்ப்பொருளின் உண்மையில் தன் உண்மையினை ஓர்ந்தொடுங்கி ஒன்றுதலே உண்மையில் காணல் உணர். எப்பெயரிட்டு எவ்வுருவில் ஏத்தினுமார் பேருருவில் அப்பொருளை காண்வழியதாயினும் அம்மெய்ப்பொருளின் உண்மையில் தன் உண்மையினை ஓர்ந்து ஒடுங்கி ஒன்றுதலே உண்மையில் காணல் உணர். அற்புதமான பாட்டு இது. வந்து ரொம்ப அற்புதமா வந்து நாம் ஒரு தனித்த ஜீவன்னு சொல்ற மன அமைப்பு இங்க எந்த விதமான அத்தாட்சியோட உண்மையை காணுதலை, உண்மையை தரிசிக்க முடியும் அப்படின்றதுக்கு ஒரு மகரிஷியினுடைய வாக்கு மூலமா அத்தாட்சியா உறுதியா என்ன பண்ணணும், என்ன நடக்கிறது அப்படின்றத வந்து சொல்றார், விவரிக்கிறார். அதையே வந்து நான் இங்க வந்து அவரே கேள்வி கேட்டு, சாதாரணமா வந்து உலகம் பூரா இந்த தன்னை தேடுதல் அப்படின்ற அமைப்புல ஆழ்ந்து ஈடுபட்டிருக்கிற சாதகர்களுக்கு பகவானுடைய பாணி என்னன்னா, அவரே கேள்வி கேட்கிற மாதிரி கேட்டு அனைத்து கோடி மனங்களுக்கும் அத்தாட்சி பூர்வமான ஒரு பதிலையும் அவரே கொடுப்பார். பாட்டுல கேள்வி மாதிரி ஆரம்பிச்சு பதில் வந்து அற்புதமா கிடைக்கும். இதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படித்தான் அவருடைய வாழ்க்கையே இருந்தது. பகவான் பதினாறு வயசுக்கு வந்து உண்மை பொருளை உணர்ந்து ஒடுங்கி அதில் ஒன்றினவர் தான் எழுபது எழுபத்தோரு வயசு வரைக்கும் அம்மயமாகவே, அதை தன்மயம் அப்படின்னு சொல்லுவார் அவர். அந்த தான் தன்னை தன்னால் தன்னோடு தன்னுடன் தனக்கு தன்னுடைய தன்னில் அப்படின்ற அமைப்புகளோடையே வாழ்ந்தார். அப்படி வாழும் பொழுது இந்த மனத்தோட நம்ம இருக்க மாட்டோம். இதுதான் வந்து ஆக்சுவலாக தாட்லெஸ் ஸ்டேட். தாட்லெஸ்ஸாக இருக்கிறதுன்றதை வந்து பிரயத்தனத்தோட ஒரு ஜீவன் பண்ண ஆரம்பிச்சதுன்னா அது தாட்லெஸ் ஸ்டேட்டே கிடையாது. பிரயத்தனிப்பவனே வந்து மனம், பிரயத்தனப்படுவதே மனம். அதனால்தான் ரொம்ப நுட்பமாக வந்து நம்ம எல்லாத்தையும் இங்கே வந்து உணர வேண்டியதாக இருக்கு. ம் இப்போ வந்து இந்த கேள்வியா அவர் பகவான் கேட்டிருக்கிற விதத்தை பார்ப்போம். உண்மையை காண்பது என்ன? பாட்டுலையும் அப்படிதான் வந்து அவர் முடிக்கிறார். உண்மையில் காணல் உணர், உண்மையில் காணல் உணர், உண்மையான காணும் தன்மை, உண்மையான காண்பது அப்படின்னு தான் நாலாவது லைன்ல அதை முடிக்கிறார். அந்த உண்மையை காண்பது என்ன? உண்மையாக காண்பது எதை காண்கிறோம் அப்படின்றதுதான் வந்து இந்த பாட்டினுடைய மைய கருத்து. ஆக மொத்தத்துல எதையோ காண வேண்டும். எல்லாருக்கும் என்ன இறைக்காட்சி இறைக்காட்சின்னு நம்ம வந்து ஜென்மாந்தரங்கள்ல சத்வாசனைகள் கூடின பிறகு இந்த விசாரம் அமைஞ்சு பகவான மாதிரி இருக்கிற பெரிய பரமஹம்சர்கள் பிறவியிலேயே பதினாறு வயசுக்கும், ஆதிசங்கரர் ஒன்பது வயசு பத்து வயசுக்கும் நேர தவத்துக்கே கிளம்பிடுறார். அந்த அளவுக்கு வந்து மனம் வந்து பக்குவப்பட்டு இருக்கு. ஏன்னா இந்த புற உலக விஞ்ஞானம் எல்லாம் வந்து நல்லா அத்துப்படி ஆயிடணும். இது ஒண்ணுமே இல்லை, இது சர்ஃபேஸ் பெரிஃபேரியல், மேல் மட்டத்துல நடக்கிற விஷயங்கள், ஆழ்ந்து இருக்கிறது உள்ள உள்ள இருக்கிற விஷயங்கள் தான் அப்படின்றதுக்கு பரத்துக்குள்ள வந்து நிறைய ஜென்மங்களை நம்ம எடுத்துடுறோம். ஜென்மங்களை எடுக்கிறது வந்து மனம்தான். நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கேன், ஆகாசம் எப்படி நீக்க வர எல்லா இடத்துலையும் இருக்கோ, இரவு பகல் அற்று, அதுக்குன்னு ஒரு தனி இரவும் கிடையாது பகலும் கிடையாது, எந்த கோள்களோட பாதிப்பும் கிடையாது, நட்சத்திரங்களோட பாதிப்பே கிடையாது. நட்சத்திரங்கள் அனைத்துக்கும் அண்ட பேரண்டங்கள் அனைத்துமே ஆகாசத்துல தான் ஊடுருவி இருக்கு. அப்பேற்பட்ட ஆகாசம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வந்து இப்ப நம் உங்களுக்கும் எனக்கும் உள்ள வர தாட்ஸு உணர்ச்சிகள் எல்லாமே இருக்கிற பொருளும் வந்து அப்படி வியாபிச்சிருக்கு. அதனாலதான் இது வந்து ஒரு பெரிய மாய ஆட்டம். நம்ம தனியா போய் சினிமான்னு உட்காந்துட்டு போய் பார்க்குறோம், ஒரு ஒரு தியேட்டருக்குள்ள உட்காந்துட்டு பார்க்குறோம். அப்படியே வந்து அதுல அப்படியே ஆழ்ந்து போய் ஒரு தியேட்டருக்குள்ள ஒரு ரெண்டாயிரம் பேரோ மூவாயிரம் பேரோ உட்காந்துட்டு இருட்டுல அந்த காட்சியை, சினிமா கதையை, காட்சியை உணர்ச்சி பூர்வமாகவும் உணர்வு பூர்வமாக சித்தரிச்சிருக்கிறத படமாக பார்க்குறோம். ஆக்சுவலாக நாமே வந்து இப்பேற்பட்ட ஒரு பெரிய மெகா செட் பெரிய செட்டு. அதனால்தான் மனம் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கு. ஆக்சுவலா நாம உள்ள பார்க்கறது தான் வந்து அந்த பார்வையே, சினிமா பார்க்குற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கோம். நாம நம்மளை பார்க்கறதும் சரி, ஒவ்வொரு தாட்டு நமக்குள்ள எழறதும் சரி, ஒவ்வொரு உணர்ச்சி நமக்குள்ள எழறதும் சரி, இந்த உலகத்துல நாம அனுபவங்களா விழிப்பு நிலை தோறும் வாழ்ந்துட்டு இருக்கிறதும் சரி, எல்லாமுமே சினிமா காட்சி போலதான் இங்க நடந்துட்டு இருக்கு. இதை தான் வந்து பகவான் போன்ற பரமஹம்சர்கள் வந்து நல்லா உணர்ந்துடுறான். அப்பவே உணர்ந்துடுறான். சின்ன வயசுலயே அதை உணர்ந்து, இது என்ன, இதை உணர்ந்த பிறகு, இந்த உண்மையை தெரிஞ்ச பிறகு அவசர அவசரமா நம்ம வந்து உள்ள பண்ண வேண்டியதுதான் நிறைய இருக்கு. பொருந்தி ஓர்ந்து ஒடுங்கி ஒன்றுதலே அப்படின்னு முடிக்கிறார் அந்த மூணாவது லைன்லயும் நாலாவது லைன்லயும். உண்மையை எப்படி பார்க்கணும்னா, உண்மையினுடைய தன்மையை தன்கிட்ட எப்படி இருக்குன்றத பார்த்து, உண்மை பொருள் எப்படி இருக்கோ அதே மாதிரி தன்னையும் அம்மயமா ஆக்கி அது அதை உணர்ந்து அதுக்குள்ள ஒடுங்கி ஒன்றுதல் அப்படின்னு ஒரு, அதுதான் ஐக்கியம், அதுதான் யோகம். யோகம்னாலே இரண்டா இருந்தது ஒன்றா இருந்தது, இதுதான் வந்து யோகம். உம் இப்ப வந்து இந்த கேள்வியை பார்ப்போம். உண்மையை காண்பது என்ன? உண்மையை காண்பது அப்படின்னா என்ன? உண்மையை காண்பது அப்படின்ற அமைப்பு என்ன அமைப்பு? இதுதான் கேள்வி. அதுக்கு பதில் வந்து இந்த பாட்டுல தான் வந்து பகவானே சொல்றார், Ramana மகரிஷியே சொல்றார். மெய்ப்பொருளின் உண்மையில் தன் உண்மையினை, இங்க தன்ன்றதை நான் சிங்கிள் கோட்ஸ்ல கொடுத்துருக்கேன். மெய்ப்பொருளின் உண்மையில் தன் உண்மையினை உணர்ந்து ஒடுங்கி ஒன்றுதலே உண்மையை காணுதல், உண்மையை தரிசித்தல். உண்மையை தரிசித்தல்னா தரிசிப்பவனே அம்மயமா தரிசனமா அமைந்த காட்சியில ஒடுங்கி ஒன்றுதல் தான் வந்து இங்க வந்து உண்மையை உணருதலே. தனித்து வெளியில நின்றுண்டு உண்மையை உணர முடியாது. இதான் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தர் கிட்ட கேட்டதா புஸ்தகங்கள்ல இருக்கும். விவேகானந்தர் கிட்ட வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் கேட்கிறார், ஒரு அண்டா நிறைய பாயசம் இருக்கு, நீ வந்து ஒரு ஈ இல்லையா, இனிப்பை தேடின்னு இருக்கிறது தானே ஈ. ஈ வந்து இனிப்பை தேடி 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 போகும். நீ வந்து ஒரு ஈயா இருக்க, இல்லாட்டி ஒரு எறும்பா இருக்க, குளிர்ந்த பாயசம்னே வச்சுக்கோங்க. ஏன்னா ஈ வந்து சூடானதை சாப்பிடாது, எதுவும் போகாது, எறும்பும் போகாது. நீ ஒரு ஈ இல்லாட்டி எறும்பு, இதை வந்து நீ எப்படி குடிப்ப? அவர் வந்து நான் விளிம்புல உட்கார்ந்துட்டு, அண்டாவனுடைய விளிம்புல உட்கார்ந்துட்டு தொட்டு தொட்டு குடிப்பேன் அப்படின்றார். ஆக்சுவலா வந்து பரம் ராமகிருஷ்ண பரமஹம்சர் மீன் பண்றது என்னன்னா, அப் இங்கதான் அங்க வித்தியாசம் வருது. மெய் உணர்வையும் உண்மை உணர்வையோ நேர தரிசிக்கும் பொழுது அதுல கரைஞ்சிடுவோம். அது இந்த பாயசம் போன்றது, அது இனிப்பு கடல், அமிர்த கடல். அமிர்தம்னாலே இறப்பற்ற நிலை கடல். இறப்பற்ற நிலைன்னா என்ன? பெரிய லைஃப். அந்த லைஃப் வந்து அந்த லைஃபுக்கு அழிவும் கிடையாது, ஆக்கமும் கிடையாது, உதித்தலும் கிடையாது. அதுதான் அந்த லைஃப். அதனாலதான் இந்த மனத்தை தாண்டிய எண்ணமயமான, இன்னும் உள்ளுணர்வுன்னு சொல்லப்படுற இன்ட்யூஷன் மயமான இந்த தன்மைகளெல்லாம் கடந்து நாம் உள்ளே செல்லும் பொழுது இந்த ஜீவனை பொறுத்த வரைக்கும் வந்து பிரயத்தனமற்ற சகஜ நிர்விகல்ப சமாதின்ற ஸ்டில்னஸ் இயற்கையா சித்திச்சிடும், இயற்கையா அமைஞ்சிடும் ஸ்டில்னஸ். ஸ்டில்னஸ்ல தான் வந்து பரம்பொருள் விளக்கம் தானே தன்மயமாக ஒளிர்விடும். இதை தான் வந்து பகவான் வந்து இந்த பாட்டுல சொல்றாரு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தரை கேட்ட கேள்வியினுடைய அர்த்தமும், நீ வந்து இரண்டரை கலக்கணுமே தவிர நீ உன்னுடைய தனித்துவத்தை வச்சுக்கவே கூடாது, உன்னுடைய தனித்த இண்டிவிஜுவாலிட்டியை வச்சுக்கவே கூடாது. ஏன்னா இது ஒரு பொய். ஆழ்ந்த உறக்கத்துல நம்ம இரண்டரை கரைஞ்சு கிடக்கும். ஆழ்ந்த உறக்கம், கனவுகளற்ற உறக்கம், பேக்ரவுண்ட் நாய்ஸ் அற்ற, சிந்தனைகளற்ற, எண்ணங்களற்ற நிலை. அந்த எண்ணங்களற்ற நிலையில ஸ்டில்னஸ் வந்து இப்பொழுது விழிப்பு நிலைக்கு நாம கொண்டு வரத்துக்கே வந்து இந்த மனத்தினுடைய அனைத்து விதமான வேகங்களையும் இயக்கங்களையும் தெளிந்து உணர்ந்து அதற்கு ஒரு தனி இருப்பில்லைன்றத முக்கியமா தெளிதல் தான் வந்து அதை வந்து ஒரு ஸ்டில்னஸ்க்கு கொண்டு வந்து நிற்க வைக்கும். வேற எந்த விதமான சாதக முறையும் கிடையாது. இங்க ஷார்ட்கட்ஸ் எல்லாம் கிடையவே கிடையாது. ஷார்ட்கட்ஸ் அடியோடு கிடையாது. முதல் லைன்ல வந்து இந்த பாட்டிலேயே வந்து பகவான் வந்து சொல்றார், எப்பெயரிட்டு எவ்வுருவில் ஏத்தினும். இப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையினுடைய ஆசைகள், விருப்பங்கள், திட்டங்கள் இதெல்லாமுமே நம்ம வந்து என்ன பண்றோம், ஆக்சுவலா ஒரு இமேஜா நமக்குள்ள வந்து தொடர்ந்து வந்து பட்டத்தீட்டிகிட்டே இருக்கும். தொடர்ந்து அதை மெருகு மெருகு ஊட்டிக்கொண்டே இருக்கிறோம், மெருகேற்றிக் கொண்டே இருக்கிறோம். மெருகு ஏற்றி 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 அம்மயமாகவே அந்த செயலில் ஈடுபட்டு அதை வந்து காரிய சித்தியா முடிச்சிடணும் இல்லையா? எல்லாமுமே அப்படித்தானே.
ஒரு இளவயது பையனுக்கு பொண்ணு மேல காதல், பொண்ணுக்கு பையன் மேல காதல், கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற ஆசை, எல்லாமுமே வந்து ஒரு இமேஜும் ஒரு ப்ரொஜெக்டட் ஃபீலிங்ஸ் தானே. இது எல்லாத்தையுமே நம்ம எப்படி பண்ணிட்டு இருக்கோம்? ஒரு வடிவம் கொடுக்குறோம், காட்சியை வந்து உண்மை ஆக்கிண்டே இருக்கோம் நம்ம தொடர்ந்து. நாமன்றதே ஆக்சுவலா போய் ஏதோ ஒரு அடித்தள அடித்தள பாவம், மெய் உணர்வானது இந்த உடல்ல வந்து உடல் உணர்வா அது இருந்துட்டு இருக்கு. அந்த உடல் உணர்வை வந்து இங்க வந்து மனம் வேற உடல் உணர்வு வேற வேற கிடையாது. மனமே தான் உடலாகவும் இருக்கு, மனமே தான் உடல் உணர்வாகவும் இருக்கு, மனமே தான் உடல் உலகங்களாகவும் இருக்கு. அதனாலதான் மனம் இல்லாத இடமே இல்லை. அதனால இங்க தப்பிக்கிறதுன்றது வந்து முடியவே முடியாது. சாதகம் வந்து நேர் வழியான ஒரே வழி விசாரம், தியானம், சகஜ நிர்விகல்ப, அதாவது மாறுதல்களற்ற. விகல்பம்னா மாறுதல்கள், ஓயாம மனம் வந்து மாறிண்டே இருக்கு. இந்த மாறுதல்களற்ற அவர் அடித்தள பாவத்தோட ஒடுங்கி ஒன்றுதல் வந்து சகஜ நிர்விகல்ப சமாதி அப்படின்றார். சோ அந்த அமைப்பை தான் இங்க கொண்டு வந்துக்க வேண்டியதா இருக்கு. பகவான் முதல்ல என்ன சொல்றார்? எந்த பெயரிட்டு எந்த உருவத்துல ஏத்தினும் ஆர் பேருருவில் பேரு, ஆர் பேருருவன் ஆர் பேருருன்னு எல்லையற்ற ஓருருவாகவும் எல்லாமாகவும் இருக்கிற அப்பொருள். உரு உரு உருவம் அப்படின்னாலே நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? நம்ம எண்ணத்துக்குள்ள உற்பத்தியார காட்சி, நம்ம எண்ணத்துக்குள்ள உற்பத்தியார சத்தங்கள், ஒலிகள், வார்த்தைகள், பாஷைகள், நம்மளுடைய ஏக்கத்தாக்கங்கள், அவ்வளவுதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆகாசம் கூட ஒரு காட்சி வடிவம், ஆகாசம் கூட ஒரு ஒலி வடிவம். இப்ப ஒலி கடக்கிற ஃபீல்டே எது? ஆகாசம் தானே. காது எப்பவுமே ஏன் திறந்திருக்கு? எப்படி ஆகாசம் எல்லா இடத்துலையும் ஊடுருவி இருக்கோ அது போல ஐம்பூதங்கள்ல முதல் பூதமான ஆகாசம் எப்பவுமே ஓப்பன்னஸ் தான் ஆகாசமே, எம்டினஸ் தான் ஆகாசமே. ஆனா எம்டினஸ்ன்னா வந்து எம்டி ஆஃப் சம்திங் அப்படின்னு அப்படின்றத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். It's a relative word, ஒப்பிடப்பட்ட வார்த்தை. Empty of objects but empty of space, full of space அப்படி சொல்லணும். உடனே ஒரு ஒரு வார்த்தைக்கு சொன்னாலே அதுக்கு எதிர்மறை அமைப்புகள் எல்லாம் உடனேவே கூட நிற்கும், பிரிக்கவே முடியாது, இன்செப்பரபிளா இருக்கு.
அதனால்தான் ரொம்ப ஹோலிஸ்டிக்கா நம்மளை நாமே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கு. ஸோ நமக்கு நம்ம பொறுத்த வரைக்கும் உருவங்கள் அப்படின்னா என்ன? நம்ம மனத்துல எழும்புற காட்சிகள், ஒலிகள், சத்தங்கள், அதுதான். அதே மாதிரி நம்மளுடைய நம்பிக்கைகளா, சம்பிரதாயங்களா பிறவி பிறவிகள் தோறும் ஒவ்வொரு மதங்கள்ல பிறந்து அந்த மதங்கள் மூலமாக அந்தந்த தெய்வங்கள் வழிபாடுகள் அப்படின்னு வந்திருக்கோம். எந்த தெய்வம் என்ன பெயரிட்டு அதை எப்படி கற்பனை பண்ணினாலும் அந்த பொருளை நீ அடைய முடியும். எப்படி வந்து அப்பாவும் அம்மாவும் ஆசை வயப்பட்டு புணர்ந்து தங்களுடைய வடிவமாக ஒரு குழந்தை பெற்றெடுக்கிறார்களோ, அத போல வந்து இங்க வந்து பரம்பொருள் தரிசனம் கூட உருவங்கள் வழியா ஏத்தி அதை பண்ணினா கூட அடைய முடியும். விக்கிரக ஆராதனை, விக்கிரக ஆராதனை எல்லாம் பொய் அப்படின்னு எல்லாம் வாதங்கள்லாம் இருக்கு. என்னை பத்திய நான் தொடர்ந்து எதிர்கால என்னுடைய இமேஜை உருவாக்கி உருவாக்கி பட்ட தீட்டுறது பேர் விக்கிரக ஆராதனையா இல்லையா? இறந்து போன என்னுடைய தாத்தாவோ என்னுடைய தந்தையோ என்னுடைய உறவினர்களோ அவர்களுடைய போட்டோவெல்லாம் என்னுடைய இமேஜில் இருக்கிறதோ போட்டோல இருக்கிறதோ எல்லாமுமே வந்து ஒன்று தானே. நினைவுன்றதும் ஒரு போட்டோ தானே, மெமரிஸும். எப்ப பாரு அந்த நினைவுகள்ல தானே நம்ம நம்மளை பற்றிய ஓன் நம்மளுடைய சின்ன வயசு நினைவுகள், நம்மளுடைய சந்தோஷமான தருணங்கள் அனைத்துமே நினைவுகளா பதிஞ்சு அந்த காட்சிகள்ல திரும்பி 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 நம்ம நடை பயின்று அதை வந்து நம்மளுக்கு அருகிலேயே வச்சுட்டு அதுல கழிச்சுட்டு இருக்கோமா இல்லையா? மெமரி தானே நம்மளுடைய விழிப்பு நிலை வாழ்க்கையை இது பண்ணிட்டு இருக்கு. மெமரி பூரா காட்சிகளும் காட்சிகள் மூலமாக காட்சிகளோட கொண்ட கனெக்ஷன்ஸ் மூலமா ஏற்பட்ட அனுபவங்களும் எல்லா பதிவுகளும் திருப்பி திருப்பி சர்ஃபேஸுக்கு வந்து போறது தானே இங்க வந்து மனம். இது விக்ர மனமே விக்கிரக ஆராதனை தான். நான் என்ற அமைப்பே இங்க தோன்றியுள்ளவைகள் அனைத்துமே விக்கிரக ஆராதனை தான். ஃபர்ஸ்ட் நானே ஒரு விக்கிரகம் தான். ஏன்னா இந்த விக்கிரகம் இல்லாததுனால சொல்றேன் நான். நானே என்னுடைய முதல் கற்பனை. ஆழ்ந்த உறக்கத்துல அடியோட உடலுணர்வு இல்லாத மனம் எங்கேயோ மறைந்து பேருணர்வுல ஒடுங்கினது. இங்க விழிப்பு நிலையில அந்த உடலா, அந்த பெயரா, அந்த நினைவுகளா, அந்த பழைய தாக்கங்களா, அந்த கம்ப்ளீட் பாஸ்டா ஒவ்வொருத்தரும் எழுந்து அந்த ஐடென்டிஃபிகேஷன் சோனு உலவின் இருக்கும் விழிப்பு நிலையில. அதை போல இங்க பகவான் இங்க வந்து என்ன சொல்றாருன்னா, என்ன பெயரிட்டு எந்த வடிவத்துல ஏற்றினாலும் அந்த பேருருவம், அந்த மெய்யுணர்வம், மெய்யுணர்வு கொண்ட அப்பேருருவம் அந்த பொருளை காண முடியும், அடைய முடியும். இதுலயே பகவான் வந்து இந்த பாட்டில் விளக்கங்களை கொடுக்கும்போது துருவன், பிரகலாதன், மார்க்கண்டேயன் இவங்கெல்லாம் வந்து இறை தரிசனமே அடைஞ்சிருக்காங்க. துருவனுக்கு மகாவிஷ்ணு வந்து காட்சி கொடுத்துருக்காரு இல்லையா? பிரகலாதன், மார்க்கண்டேயன் அவர்கள்லாம் வந்து சிவபெருமானெல்லாம் தரிசிச்சிருக்காங்க. பிரகலாதனும் மகாவிஷ்ணுவை தரிசிச்சிருக்காரு. இப்படி வந்து அத்தோடு அவங்க முடியல. இப்ப நாம பண்ற தினம் தினம் நிறைய பேர் வந்து பூஜை பண்றோம், தியானம் பண்றோம், நிறைய நடவடிக்கைகள்ல ஈடுபடுறோம். எல்லாமுமே வந்து விக்கிரக ஆராதனை தான். என் புகழை நாம் உள்ளுக்குள்ள நினைச்சு நினைச்சு பார்க்கறதே விக்கிரக ஆராதனை. என்னுடைய உறவினர்களையோ இல்லடி என்னுடைய என்னுடைய அப்படின்னு சொல்றதுல தேச தலைவர்கள் அது எல்லாரையும் கொண்டு வந்து எல்லாமே விக்கிரக ஆராதனை தான். ஆசைப்படுறது எல்லாமே விக்கிரக ஆராதனை தான். எல்லா ஆசைகளுமே விக்கிரக ஆராதனை தான். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நடக்கிற நடப்ப நீ மாத்திரம் உண்மையா வந்து இறைவன் ஏதோ ஒரு வடிவத்துல கூட நீ வச்சு பண்ணினேன்னா கட்டாயம் அடைஞ்சிருவ. சத்தியம் அப்படின்றார். எப்பெயரிட்டு எவ்வுருவில் ஏத்தினும் ஆர் பேருருவில் அப்பொருளை காண்வழியதாயினும் முடியும், சர்வசாதாரணமா முடியும். நினைச்சதெல்லாம் இங்க ஈடேறும். அப்படி அப்படி நினைச்சு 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 நினைப்பையே ஒரு தொழிலா நம்ம பண்ணி பண்ணி தான் வந்து பல பிறவிகள் எடுத்துட்டு இருக்கோம். இப்ப வந்து இந்த நினைப்புக்கு அதிபதியா இருக்கிற இந்த நினைப்பவனா இருக்கிற அகந்தையை உணர்ந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் என்ன ஆயிருக்கு, அவங்க நினைச்ச இறை தரிசனமே அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. துருவனுக்கும் பிரகலாதனுக்கும் மார்க்கண்டேயனுக்கும் இறை தரிசனமே கிடைச்சு அத்தோட முடிச்சில்ல அவங்க. அப்புறம் அந்த இறை தரிசனம் ஆக்சுவலா எங்கேருந்து ஏற்பட்டது? இறை தரிசனத்தை கண்டவன் எவன்? இறை தரிசனத்தை என் என்னுள் பார்த்தவன் எவன்? அது என்ன தன்மை, என்ன தன்மை இதையெல்லாம் காண்கிறது? இதுக்கே ஒரு பாட்டு வந்து அருணாச்சல நவமணி மாலைன்னு ஒரு பாட்டு இருக்கு. அதுல வந்து அற்புதமா பாடியிருப்பார் பகவான். கண்டவன் எவன் என கருத்தினுள் நாட கண்டவன் இன்றிட நின்றது கண்டேன். இங்க வந்து காட்சியை பார்க்கும் பொழுது காண்பவன் இல்லாம போயிடுறானாம்.
இந்த காட்சியை மாத்திரம் தன் துருவனும் பிரகலாதனும் இறை அனுபூதின்னு சொல்லப்படுற மகாவிஷ்ணுவை தரிசிச்ச பிறகும் அந்த பொருள் தனக்குள்ளேந்தே உதிச்சது அப்படின்ற உண்மையை தொடர்ந்து தனது உண்மையை உள்ள போய் பார்க்க ஆரம்பிச்சாங்க, தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையிலேயே பண்ணலாம். நான் தொடர்ந்து வந்து நடைமுறைக்கு மனம் தெளிந்தவர்கள், வாழ்க்கையின் லட்சியம் இதுதான் என்று உணர்ந்தவர்களுக்கு நடைமுறைக்கு எப்படி செய்வது, நடைமுறைக்கு விசாரத்தையும் தியானத்தையும் மற்ற அனைத்து சத்சங்க உள்ளுக்குள்ளேயே நம்ம சத்சங்கத்துல தொடர்ந்து ஈடுபடுறதுக்கு உண்டான அமைப்புகளையும் எப்படி பண்றதுன்றத ஒவ்வொரு கிளாஸா நான் எடுக்கிறதா இருக்கேன். Self realisation and cooking, self realisation while walking, self realisation in office work அப்படின்னு எல்லா அமைப்புக்குள்ளேயும் பண்ண முடியும். தவம் பண்றதுக்குன்னு எங்கேயும் போக வேண்டிய அவசியமே இல்லை. தவம்னா என்னன்னு உணர்ந்துட்டோம்னா நல்லா தெரிஞ்சிடும். இங்க வந்து பகவான் என்ன சொல்றார்? எப்பெயரிட்டு எந்த உருவத்தில் ஏற்றினும் ஆர் பேருருவில் அப்பொருளை காண்வழியது ஆயினும். முடியும், பார்க்க முடியும், பார்க்க முடியும் இல்ல, பார்த்தார்கள். ஆயினும் அம்மெய்ப்பொருளின் உண்மையில், அந்த மெய்ப்பொருளோட உண்மையில தனது உண்மையை, இங்கதான் வந்து தனது உண்மைன்றது என்ன, இங்கிருந்து உதிப்பவன் எவன் பார்த்தா உதிப்பது ஒரே ஒரு பொய் உரு. என்ன உரு அது? அகந்தை. ஆழ்ந்த உறக்கத்துல நிச்சலனமாக இன்பமே வடிவமாக ஆனந்தமே சொரூபமாக எல்லாரும் அனைத்து ஜீவராசிகளும் ஆனந்தத்தை அனுபவிக்கிறோம். அது எல்லை இல்லாத ஆனந்த சாகரமா எப்பவும் இருந்துட்டே இருக்கு. ஆனா அது இல்லாத அளவுக்கு நம்மை ஆக்குவது எதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த விழிப்பு நிலை தோறும் தனித்த உருவாகவும் தனித்த அமைப்பாகவும் தனித்த ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் போல ஒரு பொய் வந்து எழுந்துக்கிறது. அம்மெய்ப்பொருளின் உண்மையில் தன் உண்மையினை, இங்க தன் உண்மை அப்படின்றத பத்தி என்னன்னு கொஞ்சம் நம்ம இன்னும் டீட்டெயிலா பார்க்கணும். இந்த தனது உண்மைன்றது என்ன? இந்த தனது உண்மையை நம்ம அடுத்த சத்சங்கத்துல தொடரும்.